இன்றைக்கி நம்ம ஒரு டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா துருவி எடுத்தாச்சுங்க. இப்போ இது கூட நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சைஸ் எவ்வளோ பெருசு வேணுமோ விருப்பத்துக்கு தக்கன உருண்டை பிடிச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே போல் இருக்கிறதையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் சப்பாத்தி இந்த வாக்கில் நீள வாக்கில் நல்லா பொடியாக மெல்லிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவில் இந்த உருண்டையை நம்ம இப்படி முக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம இதில் சப்பாத்தி கூட போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம இதே போல் நம்ம எல்லாத்தையும் இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கிறலாம். இப்போ நமக்கு எண்ணெயுமே நல்லா ஹீட் ஆகிருக்கு. போட்டுக்கலாம் ஒரு ஒரு போலாக. இப்போ நம்ம இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நம்ம ஒரே மாதிரி நல்லா கலந்து விட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அருமையான உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க.
உருளைக்கிழங்கு வச்சுட்டு எப்பயும் ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு, சில்ட்ரன்ஸுக்கு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டாக நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெசிபீஸ்லாம் பார்க்கணுன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.